போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆக்சுவலாக நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன நோட்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு நோட்ஸ் போட்டிருந்தோம். அதில் நம்ம யார் யாரெல்லாம் பார்த்துருந்தோம் அப்படின்னா, இருங்க வரேன், யார் யார் பார்த்துருந்தோம்னு சொல்கிறேன். ஓகே, அதோடைய கண்டினியூஸ் வீடியோ தான் இது. ஆக்சுவலாக ஒரு லாஸ்ட் 2 டேஸாக ஒழுங்காக லைவ் போடவே முடிய மாட்டேங்குது. என் பையன் எழுந்துடுறான், எழுந்தனால என்னால் ஒழுங்காக லைவ் கண்டக்ட் பண்ணவே முடிய மாட்டேங்குது. எழுந்து ஒரே அழுறான், பக்கத்தில் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி இப்போ தான் அவனை தூங்க வச்சேன். குணா என்னப்பா ஆளே காணும் அந்த பக்கம், வர்றது வணக்கம் சொல்கிறது ஓடிடுறது, அது கூட இல்லை கொஞ்ச நாளாக. லாஸ்ட்டாக என்ன நோட்ஸ் பார்த்தோம் அப்படின்ட்டு கொஞ்சம் யாருன்னா ஞாபகம் இருந்தால் பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நம்ம டெஸ்ட்டு தான் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா, இந்த அறம் தொடர்பான செய்திகள் வந்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணியிருந்தோம். 50 கொஸ்டின்ஸ். பார்க்கல அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோ போய் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த லைவ் அட்டன் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைவ் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு கூட போய் பார்த்துக்கோங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நோட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யார் யார் பற்றி அப்படின்னா, தமிழுக்கு பணி செய்வங்க யார் அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க. அதில் பர்டிகுலராக நமக்கு Tnpsc டாபிக் வந்து உவேசா, மீனாட்சி சுந்தரனார், அப்புறம் பாவலரேறு பெருஞ்சித்திரனார், தேவநேய பாவனார், ஜி. யூ. போப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பாடலாசிரியர்கள், ஒரு சில கவிஞர்கள் வந்து மட்டும்தான் நமக்கு Tnpsc கொடுத்துருக்காங்க. இவங்கள வரைக்கும் நீங்கள் படித்தா போதும், அவங்கள ஒழுங்காக படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது யார் யார் பற்றி அப்படின்னா, தேவநேய பாவனார், அப்புறமா பாவலரேறு பெருஞ்சித்திரனார், அதுக்கு அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜி. யூ. போப். இவங்க 3 பேரை பற்றி இன்னைக்கு நோட்ஸில் பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலர் லைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குணா வந்துட்டாங்க. குணாலாம் ரெகுலர் லைவ் ஸ்டூடெண்ட்டே கிடையாது, ஆளே காணோம் இப்போலாம். ஓகே, இந்த நோட்ஸ் வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சியே கொடுத்துருக்காங்க. நீங்கள் Tnpsc நோட்ஸ்ன்னு போட்டாலே வரும். அது வந்து மெயினான ஒரு விஷயம், யூனிட் 7ல் இருக்கிறது தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கல அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. லைவ் முடிச்சதுக்கப்புறம் தேவநேய பாவனார் பற்றி பார்க்கறதுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு தேவநேய பாவனார் இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இவருடைய ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோயில் அருகே புத்தூர். அப்போல்லாம் அப்படின்னா அவ்வளோ பெரிய பழைய காலம்லாம் இல்லை நாங்கள் படித்தது. பட் இருந்தாலும் அப்போல்லாம் நாங்கள் படிக்கும் போது இந்த நூல்வெளி கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா அதுலேயே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க.
இவங்க இப்போ தாய் பெயர் என்ன, தந்தை பெயர் என்ன, அவங்க காலம் என்ன, அவங்க எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தாங்க எல்லாமே இப்போ வந்து இந்த நூல்வெளி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நூலை பற்றின குறிப்பும் நூலாசிரியர் பற்றின குறிப்பு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க அதெல்லாம் அந்த அளவுக்கு கொடுக்கறதில்ல இப்போல்லாம். அதனால் நம்ம எல்லாத்தையும் போய் விக்கிபீடியாலேருந்து பார்த்து எடுத்துகிட்டு வர வேண்டிய மாதிரி இருக்குது, கூகுள்லேருந்து பார்த்து சர்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. தேவநேய பாவாணர் பற்றி உங்களுக்கு 10th standard Tamil புக்கில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம போகலாம் டாபிக்குள்ளே, கடகடன்னு போகலாம். என் குழந்தைங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே சக்தி வாங்க வாங்க. இன்றைக்கி அட்லீஸ்ட் எவ்வளோ நான் பிளான் பண்ணிட்டு வந்தேனோ அதை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோயில் அருகே உள்ள புத்தூர் அப்படின்ற ஒரு ஊரில் பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர் ஞானமுத்து அப்படின்றது அவங்க அப்பா பேர், பரிபூரணம் அம்மையார். ஓகே, இப்போ இதுக்கப்புறம் உள்ள கண்டென்ட்குள்ளே போகலாம். மோஸ்ட்லி பேரண்ட்ஸ் நேம்லாம் இப்போ கேட்கறது கிடையாது, அது தெரிஞ்சு வச்சு நானும் பண்ண போகிறதில்ல. பட் இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, தேவநேய பாவாணருடைய சிறப்பெயர் என்ன அப்படின்னா செந்தமிழ் செல்வர். இந்த செந்தமிழ் செல்வர் அப்படின்ற பட்டம் யார் கொடுத்தாங்க அப்படின்னா தமிழக அரசு தேவநேய பாவாணரை சிறப்பிக்கிற விதமாக கொடுத்துருக்காங்க. செந்தமிழ் ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு பறம்புமலை பாரி விழாவினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு இருந்திருக்காங்க, அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு தென்மொழி இதழ் மூலமாக இவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இவருக்கு கிடைச்ச சிறப்பு பெயர்கள் 3. யாருக்கு? தேவநேய பாவாணருக்கு. நெக்ஸ்ட் இவருடைய படைப்புகள். ஐயோ எக்கச்சக்கமாக எழுதியிருக்காருப்பா, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய விஷயங்கள் அவர் வாழ்க்கையில் அவர் பாதி நாள தமிழுக்காகவே செலவிட்டிருக்கார் போல. அதனால தான் இவங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நமக்கு போர்ஷனாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவருடைய படைப்புகள் என்ன என்ன அப்படின்னா, இவருடைய ஃபஸ்ட்டு நூல் தான் இயற்றமிழ் இலக்கணம். எடுக்கும் போதே தலைவர் இலக்கணத்தில் தான் ஆரம்பிச்சிருக்காரு. மோஸ்ட்லி இவர் இலக்கணம் பற்றி தான் எடுத்திருக்காரு. ஓகேங்களா? நிறைய சொல்லாராய்ச்சி கட்டுரைகள் மூலமாக இலக்கணத்தை பற்றி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. தமிழ் சொல் வளம் அப்படின்னு சொல்லிட்டு 10th புக்கில் இருக்குது, அது போய் பாருங்கள். அதில் எவ்வளோ விஷயங்கள் அவர் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். பட் இப்போ இதில் இருக்கிறத பார்க்கலாம். இயற்றமிழ் இலக்கணம் அப்படின்றது அவருடைய முதல் நூல். கட்டுரை வரைவியல் என்னும் உரைநடை இலக்கணம். சரிங்களா? கட்டுரை வரைவியல் என்னும் உரைநடை இலக்கணம். ஒப்பியல் மொழி நூல். ஒப்பியல் அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு ப்ரீவியஸ் லைவ்ல சொல்லியிருக்கேன். கம்பேர் பண்ணுறது, இந்த இலக்கணத்துக்கும் இந்த இலக்கணத்துக்கும் என்ன வித்தியாசம், இந்த இலக்கணத்தை எதுக்கு நம்ம படிக்கணும், இந்த இலக்கணத்தை யூஸ் பண்ணி ஒரு செய்யுள் எழுதுனா அது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒப்பிலக்கணம் கொடுக்கறது தான் ஒப்பியல் மொழி நூல். திராவிட தாய் சொல்லாராய்ச்சி கட்டுரை. ஒரு சில இடத்துல ஸ்பெல்லிங் எரர்ஸ் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. என் மொபைலில் இந்த ஃபாண்ட் நான் ஒன்று டைப் பண்ணால் அது அது இஷ்டத்துக்கு அதுவாக ஒன்று டைப் ஆகிக்குது. இந்த ராஜராணி படத்தில் நயன்தாரா சொல்கிற மாதிரி நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று பண்ணுற அப்படின்ற மாதிரி உயர்தர கட்டுரை இலக்கணம், பழந்தமிழ் ஆட்சி, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், இசைத்தமிழ் கலம்பகம், பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும். இதில் நான் நோட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி படைப்புகளை எல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ணணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னிசை கோவை அப்படின்ட்டு எடுத்தோன்னே இந்த ஆப்ஷனில் யாராவது நமக்கு வந்து பாரதியாரையோ பாரதிதாசனையோ இல்லை கம்பரையோ வச்சுட்டா, இவர் எந்த நூற்றாண்டு, இவருடைய காலம் வந்து ஆக்சுவலாக நம்மளோட ஜென்ரேஷன், அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு பார்க்குற நூற்றாண்டு தான். இருங்க குணா, நான் கிளியர் பண்ணுறேன், இதை முடிச்சுட்டு வரேன். இப்போ டப்பு டப்புன்னெலாம் கேள்வி கேட்கக்கூடாது, எண்டில் தான் கேள்வி கேட்கணும். இல்லை இவருடைய காலமும் இருந்தது, பட் அது எதுக்கு அன்னெசரி அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அதை போடலை. முடிச்சுட்டு வரேன். பட் எனக்கு சக்தி ஹெல்ப் பண்ணுவாங்க, டக்குன்னு போய் கூகுளில் சர்ச் பண்ணிவிட்டு எனக்கு சக்தி கமெண்ட்டில் போடுவாங்க. என்ன சக்தி? தமிழ் வரலாறு, வடமொழி வரலாறு, தமிழர் வரலாறு, தமிழ் கடன் கொடுத்து தழைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படைப்பு, இன்னிசை கோவை, திருக்குறள் தமிழ் மரபுரை, தமிழர் வேதம், வேர் சொல் கட்டுரைகள், மண்ணில் விண் அல்லது வள்ளுவர் கூட்டுடைமை, தமிழர் இலக்கிய வரலாறு, செந்தமிழ் காஞ்சி அப்படின்றது ஒரு பாடல் தொகுப்பு. இது எல்லாமே இவருடைய படைப்புகள். இந்தியால் தமிழ் எவ்வாறு கெடும் பாருங்களேன். இப்போதான் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்பயே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியால் தமிழ் எவ்வாறு கெடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சொல்லியிருக்காங்க. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை. ஸோ மொத்தம் இவருடைய படைப்புகள் எத்தனை இருக்குது அப்படின்னா 1 2 3 1 2 3 4 5 5 26 27 இருக்குப்பா இவருடைய படைப்புகள் மட்டுமே. ஓகேங்களா? நோட்ஸ் வந்து end of the live session அப்போ ஷேர் பண்ணுறேன். இவருக்கு சொல்லப்படுற சிறப்புகள் முருகா, மறைமலை அடிகளின் தனித்தமிழ் கொள்கையை, ஓகேங்களா? யாரு? மறைமலை அடிகள் தனித்தமிழ் கொள்கையை நாடு முழுக்க பரப்பியவர் இவர்தான். இந்த தனித்தமிழ் கொள்கையை உருவாக்கியவங்க யாரு? மறைமலை அடிகள். ஸோ இந்த ஒரு லைன்ல ரெண்டு விஷயங்கள் நமக்கு தெரியுது. மறைமலை அடிகளின் தனித்தமிழ் கொள்கையை நாடு முழுவதும் பரப்பியவர் யாரு அப்படின்னா தேவநேய பாவாணர். மன்னிப்பு அப்படின்றது உருது சொல் அப்படின்றத கண்டுபிடிச்சு அதுக்கு இணையான ஒரு தமிழ் சொல்ல கொடுத்தவரும் இவர் தான். அதாவது பொறுத்து கொள்க அப்படின்றது தான் தமிழ் சொல். இந்த மன்னிப்பால் எனக்கு ஒரு மார்க் போச்சுப்பா. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் TNPSC attend பண்ண குரூப் 4 எக்ஸாம். அப்போ அந்த மன்னிப்புன்றது தமிழ் சொல்லுன்னு நினச்சிக்கிட்டு நான் தமிழ் போட்டேன். வெளியே வந்தோடனே தான் தெரிஞ்சுது அது தமிழே கிடையாது உருதுன்னு. நம்ம கேப்டன் ஐயாவால் நான் ஏமாந்துட்டேன்.
உலக தமிழ் கழகம் தொடங்கினார் இவர் தான். ஓகேங்களா? இப்போது யாரை பற்றி பார்த்துட்ருக்கோம்? தேவநேய பாவாணர் பற்றி பார்த்துட்ருக்கோம். என்னெல்லாம் பார்த்தோம்? இவர் படைத்த சக்தி என இந்திய ஆட்சி மொழியாக முடியானது இருக்காது சக்தி. நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆட்சி மொழின்றதே கிடையாது. அதனால தான் இப்போ மும்மொழி கொள்கையாக பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ தேவநேய பாவாணர் பற்றி பார்த்தோமா? அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இப்போ நீங்கள் Tnpscக்கு படிச்சுட்டு இருக்கீங்க ரொம்ப நாளாக அப்படின்னா உங்களுக்கு இந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஒரு பெரிய கான்செப்டாகவே இருக்க மாட்டார். ஏன்னா 6த்துலேருந்து 10th வரைக்கும் அவரை பற்றி நிறைய படிச்சிருப்பீங்க. அதில் தான் இப்போ ஒன்று பார்க்க போகிறோம். இவரை பற்றி பாட்டு வந்து நமக்கு 6th புக்லேயும் இருக்குது, 10th புக்லேயும் இருக்குது. ஆக்சுவலாக நான் அதை இங்கே எடிட் பண்ணி பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் அதில் இல்லாத நிறைய குறிப்பு நமக்கு கூகுளில் இருக்குது. அதனால தான் வந்து அப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகளார். ஓகேங்களா? தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகளார், மொழி ஞாயிறு பாவாணர், இவங்களுடைய கொள்கையை எல்லார்கிட்டையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சவர் இவர். எல்லாருக்கும் போய் சேர்ந்ததுக்கு பெரும் காரணமாக இருந்தவரும் இவர் தான். முருகா, ஒரு நிமிஷம் எல்லாருங்க. இந்த காக்கா இருக்கு பாருங்க, காக்கா என்ன உனக்கு கத்திக்கிட்டு அடிக்க வரேன் பாரு. மற்ற நேரத்துலலாம் ஒரு பயலும் வரமாட்டுறாங்க. நான் லைவ் போட்டால் தான் காக்கா, குருவி, நாய் எல்லாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார், இவரை பற்றி நமக்கு 6th புக்கில் இருக்குது, 10th புக்கில் இருக்குது. உங்களுக்கு இதை தவிர்த்து அவர் எழுதின பாடல் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்ஸ் அதை போய் ரீகால் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. இதில் நம்ம மொத்தமாக பார்க்கலாம். குணா, இப்படிலாம் நீங்கள் கேள்வி கேட்பீங்கன்னு தான் பார்த்தீங்களா நான் இங்கே எடுத்தே வச்சுருக்கேன். என்னென்னா, அதாவது 1933லேருந்து 1995 வரைக்கும் இவருடைய காலம். யார் இவர் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அப்போது இவர் நம்ம ஜென்ரேஷனில் தான் வாழ்ந்திருக்காரு. சரிங்களா? என்னென்ன சொல்லியிருக்காரு, என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகளார், மொழி ஞாயிறு பாவாணர், இவங்களுடைய கொள்கையை மற்றவங்க கிட்ட பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சவர் பெருஞ்சித்திரனார். இவர் பாவலரேறு அப்படின்னும் பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கப்படுறார். இவருடைய காலம் 1933லேருந்து 95 வரைக்கும். இவர் தமிழுக்கு செய்த பணி என்ன, அதாவது இவருடைய படைப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது நெட்டில். நமக்கு தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தென்சிட்டு இவ்வளோ தானே நமக்கு கொடுத்துருப்பாங்க.
10th புக்கில். பட் இதில் நம்ம கூகுளில் போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்குது. எவ்வளோ இங்கே பாருங்கள், 40 இருக்குது பாருங்கள். இந்த 40யையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் இங்கே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்றைக்கி லைவ்ல சொல்லிடலான்னு வந்தேன். அதுக்கு முன்னாடி சக்தி ஏதோ சொல்லியிருக்காங்க. ஜனவரி 17 திருச்சியில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு மாநாடு நடந்தது. ஓ, அப்போ அப்போலேருந்தே பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க போல் இந்த இந்தியை வச்சு திணிக்கிறேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வேணும்னா நாங்களே கற்றுக்க போகிறோம், என்னப்பா சொல்கிறீங்க? ஓகே, நம்ம யார் இவர்? பாவலரேருடைய அதாவது படைப்புகள் எல்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அருப்பருவத்து திருக்கூத்து, ஆரிய பார்ப்பனரின் அளவிறந்த கொட்டங்கள். என்னப்பா அப்படி ஓப்பனாக எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட்டு இட்ட முருகா, இருங்க வரேன், இங்கேயே போயிடுச்சு, இருங்க இருங்க, ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் வந்துட்டேன். இட்ட சாபம் முட்டியது. நெக்ஸ்ட்டு இனம் ஒன்றுபட வேண்டும் என்பது எதற்கு? ஸோ இது நம்ம நிறைய பேருக்கு இந்த புக்கை ரீட் பண்ணுறது ஒரு ஹேபிட்டாக இருந்திருக்கும், இருக்கலாம் இல்லாமையும் போகலாம். ஒரு வேளை இருந்ததுன்னா நான் இந்த TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம தமிழில் இருக்க புக்கே படிக்கலாம். நம்ம தேவையில்லாமல் இந்த லாஸ்ட்டாக ஏதோ ஒரு புக்குக்கு பயங்கரமாக மார்க்கெட்டிங் பண்ணாங்கப்பா, அது என்னது வந்து பணம் சார்ந்த உளவியல், ஒன்றுமே இல்லை அந்த புக்கில். நான் தேவையில்லாமல் 300 வேஸ்ட் பண்ணேன். அந்த புக்கு வேஸ்ட்டு அப்படி தான் சொல்லலாம். தேவையில்லாத வேறு யாருன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட் மார்க்கெட்டிங் இதை நம்பி பார்த்துருந்தீங்கன்னா அவங்க மணி தான் வேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தமிழ் புக்ஸே நிறைய இருக்குது, அதே படித்தாலே போதும், நிறைய விஷயம் கற்றுக்கலாம். இலக்கியத்துறையில் தமிழ் வளர்ச்சிக்குரிய ஆக்கப்பணிகள், இளமை உணர்வுகள், இளமை விடியல், இந்த உலகியல் 100 இது நமக்கு புக்லேயே கொடுத்துருக்காங்க. என் சுவை என்பது புக்லேயே கொடுத்துருக்காங்க. பாவியம் அப்படின்னு சொல்லப்படுற ஐயை இதையும் நமக்கு புக்லேயே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் புக்கில் இல்லை. அதாவது சொற்பொழிவு நூல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதுனது ஓ ஓ தமிழர்களே அப்படின்னு சொல்லிட்டு. நிறைமொழி வெளியீடு சென்னை. கற்பனை ஊற்று கட்டுரைகள், இது வந்து ஒரு உரையாக இருந்திருக்கு. கழுதை அழுத கதை நல்லா இருக்குல்ல, ஓகே. கனிச்சாறு இது வந்து 10+ பாடற் தொகுதிகள். கொய்யா கனி இதுவும் நமக்கு புக்கில் இருக்குது. இந்த விஷயங்கள். சாதி தீமைகளும் அதை ஒழிக்கும் திட்டமும், சாதி ஒழிப்பு. இங்கே இடத்துலலாம் நான் அந்த இயரை கூட எதுக்கு இங்கே மென்ஷன் பண்ணி உங்களுக்கு லைவ்ல போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒருவேளை கொஸ்டின் இது எந்த இயரில் எழுதுனாங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க அப்படின்னா நம்ம லைவ் பார்க்குறவங்க தெரியாமல் இருந்துடக்கூடாது அப்படின்றது. அதனால தான் நான் எப்போவுமே end of the live session அப்போ உங்களுக்கு நோட் ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா. தன்னுணர்வு, தமிழீழம், ஓகேங்களா, இது எல்லாமே. நெக்ஸ்ட்டு திருக்குறளுக்கு இவர் மெய்ப்பொருளுரை எழுதியிருக்கார், இவரும் எழுதியிருக்காரு.
எப்போ எழுதியிருக்காரு அப்படின்னா அக்டோபர் 1997. அப்போது இது வந்து பதிப்பகமாக ஆயிருக்கு. ஏன்னா இங்கே அவருடைய காலமே 1995 தான் படிச்சிருக்கோம். அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் பதியப்பட்டிருக்கு. இவர் எப்படியெல்லாம் எழுதியிருக்காருன்னா திருக்குறள் மெய்ப்பொருள் உரை பகுதி 2, 3, 4, அதாவது 4 பார்ட்டாக எழுதியிருக்காரு. நமக்குள் நாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்காரு. இந்த நமக்குள் நாம் ஒரு தடவை படித்து பார்க்கலாம், நெட்டில் கிடச்சிதுன்னா, அவைலபிளாக இருந்ததுன்னா. நூறாசிரியம்ன்றது புக்லேயே இருக்குது. நெருப்பாற்றில் எதிர் நீச்சல், பள்ளி பறவைகளும் புக்கில் இருக்குது. பாச்சோறு அப்படின்னு சொல்கிறது குழந்தை பாடல்கள். இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த பிரிண்டட் காப்பியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பாருங்கள் 2006 கொடுத்துருக்காங்க. அவருடைய காலமே 1995ஓட முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் தான் நடந்திருக்கு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாடல் 1 பாடல் 2ன்னு தொகுப்பாக ஆக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா பாவிய கொத்துன்றதை இரு தொகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. பாவேந்தர் பாரதிதாசன் பற்றி இவர் எழுதியிருக்காரு போல, பெரியார் பற்றி எழுதியிருக்காரு, அருளி, மகபுகவஞ்சி, மொழி ஞாயிறு பாவாணர் இவங்களை பற்றிலாம் எழுதியிருக்காரு. வாழ்வியல் 30, வேண்டும் விடுதலை, இது ஒரு கட்டுரை தொகுப்பாக தென்மொழி பதிப்பகத்தில் பதியப்பட்டிருக்கு. ஸோ தேவநேய பாவாணருக்கு அப்புறமா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றி இவ்வளோ விஷயங்கள் பார்த்தோம். இவருக்கு கிடைத்த விருதுகள் மற்றும் சிறப்புகள் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 20ஆம் நூற்றாண்டின் தமிழ் பல்துறை அறிஞர்களில் முதன்மையான ஒருவராக கருதப்படுகிறார். எப்போ? 20ஆம் நூற்றாண்டு. அப்போது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச காலம்தான். பல்துறை அறிஞர்களில் முதன்மையான ஒருவராக கருதப்படுகிறார் பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, தமிழ் தேசியத்தின் தந்தை அப்படின்னும் தமிழ் தேசியரால் போற்றப்படுகிறார். எப்போ தமிழ் தேசியத்தின் தந்தை அப்படின்னு சொல்றவர் யாரு? யார்ப்பா அவரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகே, இப்போ இன்னைக்கு நோட்ஸில் என்னென்ன விஷயங்கள் பார்த்தோம்? தேவநேய பாவாணர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்க்க போகிற அடுத்த டாபிக் ஜி. யூ. போப். நான் இந்த TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தமிழ் புலவர்கள்கிட்டேருந்து ஓகே, பட் நம்ம தமிழ்லே இல்லாத ஒருத்தர் நம்ம தமிழுக்கு எவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆச்சரியப்பட்ட ஒரே மனிதர் இவர் தாங்க, ஜி. யூ. போப் தான். இவர் ஆக்சுவலாக தமிழே கிடையாது. இவர் தமிழை கற்றுக்கிட்டு தமிழுக்கு எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்காரு பாருங்க. இவரது பெயர் ஜார்ஜ் யுக்லோ போப். ஓகேங்களா? இவ்வளோ பெரிய பேர் ஜார்ஜ் யுக்லோ போப் அப்படின்றவர் தான் ஜி. யூ. போப் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக நம்ம சொல்கிறோம். இவர் எதுக்காக தமிழகத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா, கிறிஸ்துவ மதத்தை தமிழகத்தில் பரப்புறதுக்காக தான் சென்னைக்கு வந்திருக்கார். இதுக்காக தான் 8 மாதம் தமிழையும் வடமொழியையும் கற்றுக்கிட்டாரு. ஆனால் இவருக்கு தமிழ் மேலே நிறைய பற்று வந்துட்டு இருக்குது போல் கற்றுக்கிட்டனால. அதான் தமிழுக்கு ஏதோ ஒரு தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினச்சிருக்கார். அதெல்லாம் பண்ணியிருக்காருன்னா, ஏசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்தின் எதிரொலி அப்படின்னு சொல்லிட்டு இவர் எந்த நூலை பாராட்டியிருக்காரு அப்படின்னா திருக்குறளை புகழ்ந்திருக்கார். ஓகேங்களா? திருக்குறள் எழுதினது திருவள்ளுவர். ஆனால் இவர் எப்படி புகழ்ந்திருக்காரு? ஏசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்தின் எதிரொலி அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை புகழ்ந்திருக்கார். இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. அதனால தான் அதை நான் அழுத்தி அழுத்தி ஆழமாக 3 தடவை சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு, இவரது ஆசிரியர் ராமானுஜர் கவிராயர் மூலம். இவருடைய ஆசிரியர் யார்? ராமானுஜர் கவிராயர் மூலம் புறநானூறு நன்னூல். அப்போ இவர் படித்து கற்றுக்கிட்டார், இவங்க ஆசிரியர் மூலமாக இதை கற்றுக்கிட்டார். அதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா 1950இல் இங்கிலாந்து தனது திருமணம் முடிந்த பிறகு மீண்டும் தஞ்சாவூரில் தன் துணைவியுடன் சேர்ந்து சமயப்பணி செய்திருக்கார். அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காரு, இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயங்கள்லாம் வருது. அதுக்கப்புறமா 1858இல் உதகையில் பள்ளி ஒன்றை தொடங்கி அதில் ஆசிரியராக இருந்திருக்கார். ஓகேங்களா? இவர் கணிதம், மெய்யறிவு, அறிவாய்வு முதலிய பாடங்களை கற்பிக்கும் கல்லூரி பேராசிரியராகவும் இருந்திருக்கார். இவர் தமிழுக்கு என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னா திருக்குறளை முழுசா எல்லா திருக்குறளையுமே ஆங்கிலத்தில் இவர் மொழிபெயர்த்திருக்கார். அது மட்டும் இல்லை, திருக்குறளோட நிறுத்திக்கல, திருவாசகம், திருவருட்பயன், சிவஞான போதம், ஆக்சுவலாக அது சிவஞான வேதம் நினைக்கிறேன், என்னோட டைப்பிங் எரராக இருக்கும். நாலடியார், புறநானூறு, புறப்பொருள் வெண்பா மாலை. எவ்வளோ பாருங்களேன், திருக்குறள்லேயே 1330 பாடல்கள் இருக்குது. அதோடு நிறுத்திக்கல, திருவாசகம், திருவருட்பயன், சிவஞான வேதம், நாலடியார், புறநானூறு, புறப்பொருள் வெண்பா மாலை, இது எல்லாத்தையுமே மொழிபெயர்த்திருக்காரு. ஏன் மொழிபெயர்த்திருப்பாரு? அது நல்லா இருந்திருக்கும், அதில் இருக்க கருத்துக்கள் எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியும் எல்லார் வாழ்க்கைக்கும் தேவைப்படுற மாதிரியும் இருந்திருக்கும். அதனால் படித்து நம்ம மட்டும் பலன் அடைஞ்சிக்க கூடாது, நிறைய பேருக்கு தெரியணுன்ட்டு மொழிபெயர்த்திருக்கார். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்ற நூலை வெளியிட்டுள்ளார். அப்போது தமிழ் செய்யுள் கலம்பகம் இந்த நூலை வெளியிட்டவர் யாரு? ஜி. யு. போப். தமிழில் வரலாற்று நூல்களையும் இல்லாமல் தமிழ்லேயே இதெல்லாம் செஞ்சிருக்கார். தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கில தமிழ் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே செஞ்சிருக்கார். நான் ஒரு தமிழ் மாணவன் என்று என் கல்லறையில் எழுதி வைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார்? G. U. Pope. Okay, ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, இது எங்கேயோ நான் ரிப்பீட்டடாக பார்த்தேன். நான் ஒரு தமிழ் மாணவன் அப்படின்னு சொல்லிட்டு என் கல்லறையில் எழுதுங்கள் சொன்னவர் யார்? G. U. Pope. Next, இவர் அதே மாதிரி இந்த கொஸ்டின் கேட்கலாம், ஒருவேளை கேட்கலாம். என்ன கொஸ்டின்னா, திருக்குறளை எப்போ ஆங்கிலத்தில் மொழிபெயர்? ஆமாம் ஆமாம் சக்தி, ஆமாம் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஃப்ரான்ஸ் நாட்டில் எட்வர்ட் தீவில் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, but end of the session பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன்.
1886ஆம் ஆண்டு. அப்போ எந்த வருஷம்? 1886ஆம் ஆண்டு திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். எந்த வருஷம்னு கேட்டாங்கன்னா 1886 ஞாபகம் வச்சுக்கலாம். 1886 இந்த வருஷத்தில் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். திருக்குறளோட நிறுத்திக்கலை, புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் இந்த எல்லாத்தையுமே பதிப்பித்திருக்கார். இவருக்கு சொல்லப்படுற சிறப்பு பெயர்கள், ஜியு போப்புடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா தமிழ் பாடநூல் முன்னோடி, வேத சாஸ்திரி, செந்தமிழ் செம்மல். ஸோ இதெல்லாம் இவருக்கு சொல்லப்படுற சிறப்பு பெயர்கள். இப்போது நோட்ஸுன்னு எடுத்துக்கிட்டோன்னா எல்லாரை பற்றியும் ஒரே நாளில் பார்க்கலாம். முழு மூச்சாக உட்காந்து பார்க்கணுன்னா பார்த்துடலாம். பட் அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டாபிக் எடுத்து படிக்கலாம். இப்போது இந்த தேவநேய பாவனார் பற்றியே பாருங்கள். இப்போ குணா கேட்டோன்னே தான் தெரிஞ்சுது இவர் எந்த வருஷத்தும், அது நமக்கு இங்கே பெண்டிங் ஆகுது. ஸோ ஒரு ஒருத்தவங்களை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக படித்தா நல்லா படிக்கலாம். இப்போ தேவநேய பாவனார் பற்றி 1839ஆம் ஆண்டு தான் தென்னிந்தியாவிற்கு வந்திருக்கார். வந்து கொஞ்ச நாள்லேயே பாருங்கள் அவர் எவ்வளோ செஞ்சுருக்காரு தமிழுக்கு. ஓகே, தேவநேய பாவனார் பற்றி பார்த்தோம். தேவநேய பாவனருடைய சிறப்பு பெயர்கள் எல்லாமே ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். தேவநேய பாவனருடைய சிறப்பு பெயர்கள் செந்தமிழ் செல்வர் அப்படின்ற சிறப்பு பெயர் பட்டம் வழங்கியது தமிழக அரசு. செந்தமிழ் ஞாயிறு, பரம்பு மாலை பாரி விழாவினர் இவங்க கொடுத்துருக்காங்க. மொழி ஞாயிறுன்றது தென்மொழி இதழ் இவங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவர் தமிழுக்கு என்ன சிறப்புகள்லாம் செஞ்சிருக்காரு. மறைமலை அடிகளின் தமிழ் கொள்கையை நாடு முழுவதும் பரப்பியவர். 11th புக்கில் இருக்கா சக்தி? ஓ சாரி குணா, 11th புக்கில் இருக்கா? எந்த யூனிட்ல இருக்குது? 11th, 10th, 11th, 12th மூணுமே நான் கொஞ்சம் நல்லா படித்த புக்ஸ் ஆச்சு. மொழிப்போர் தியாகிகள் தினம். ஓகே சக்தி, பதிவு பண்ணிடலாம், பதிவு பண்ணிடலாம். மன்னிப்பு அப்படின்ற உருது சொல் பொறுத்துக்கொள்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் மாற்றினவர் இவர் தான். உலக இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஐஸ் கியூப் இருக்குல்ல, ஐஸ்கிரீம், அது பனிக்கூழ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் இவர் தானா. பனிக்கட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் இவர் தானா. யார் அவருன்னா நம்மளுடைய பாவனர். அது நான் லைவ்ல சொல்லணும்னு நினச்சிட்டேன், இந்த மறந்துட்டேன், நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. உலக தமிழ் கழகம் தொடங்கியவர் தேவநேய பாவனர். நெக்ஸ்ட் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவரை பற்றி இப்போ தான் நிறைய பார்த்தோம். பட் அந்த புக்ஸு அவருடைய படைப்புகளெல்லாம் நான் உங்களுக்கு பிடிஎஃப்ல ஷேர் பண்ணுறேன். இவருக்கு கிடைத்த விருதுகள் அப்படின்னா என்னென்ன? தமிழ் தேசியத்தின் தந்தை அப்படின்றது இவருடைய இன்னொரு ஒரு சிறப்பு பெயர். 20ஆம் நூற்றாண்டில் தமிழ் பல்துறை அறிஞர்களில் முதன்மையான ஒருவராக திகழ்ந்தவர் இவர் தான். ஜியு போப் பற்றி இப்போ தான் பார்த்தோம். ஓகே, பிடிஎஃப் வேணும் அப்படின்னா இப்போ சக்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா Jan 25 ஓகேங்களா. மொழிப்போர் தியாகிகள் தினம் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னா ஓகே, தெரியாதவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே, என் மொபைல் நம்பர் எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரியும். தெரியாதவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா என்னோடய நம்பர் 9042591484. PDF வேணும் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாளைக்கு அடுத்த கான்செப்ட், இப்போது இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம்? இன்றைக்கி பார்த்த இந்த தமிழ் பணி தொடர்பான செய்திகள் பார்த்தோம். நாளைக்கு இதோடைய கண்டினியூஸாக இன்னும் ஒரு 4-5 பேர்கிட்ட இருக்காங்க தமிழுக்கு தொண்டு செய்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்கள பற்றின நோட்ஸ் என்ன அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நாளைக்கு எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய் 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 பாய். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க, Tnpscக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நாளைக்கு நெக்ஸ்ட்டு இருக்க டாபிக்ஸோட மீட் பண்ணலாம். Bye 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 Sakthi, bye Guna. இன்றைக்கி சக்தி குணா மட்டும்தான் இருந்திருக்காங்க லைவ் ஃபுல்லாக. Thank you, thank you so much. Comment போட்டிருக்கீங்க. Okay, tata, bye bye. யாரோ எண்ட் ஆஃப் the செஷனில் ஹார்ட் போடுறீங்க, கொஞ்சம் முன்னாடியே போட்டிருந்துருக்கலாம், மோட்டிவேஷனாக இருந்திருக்கும். Thank you. யார்? Rufaida Rasiya, thank you, thank you so much. இப்படி யாராவது பார்க்குறீங்கன்னா கமெண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கு எஃபர்ட் எடுத்து லைவ் போடுறோம், கஷ்டப்பட்டு தூங்காமல் கொள்ளாமல் உட்காந்து நோட்ஸ் எடுக்கணும், அது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ல. மணிகண்டன் நீங்கள்லாம் இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கே ஒரு ஹை போட்டால் என்ன? Sakthi thank you, Guna thank you. Okay, நாளைக்கு லைவில் மீட் பண்ணலாம். நோட்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Tata, bye bye.